எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காயில் மசாலாலாம் தடவி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாம்பார் சாதம், ரசம் சாதம், எந்த சாதத்துக்கு கலந்த சாதத்துக்கு கூட எல்லாத்துக்கும் ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 வாழைக்காயை எடுத்து வட்ட வட்டமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியான கனத்தில் நான் சீவி மோர் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். ஏன்னா கருக்காமல் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையும் நல்லா தண்ணியை வடிய விட்டு எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ தனி மிளகாய் பொடி, தனியா பொடி, பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி, இதோட சாட் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா ஏதோ ஒன்று, இஞ்சி பூண்டு அப்பப்போ நம்ம நல்லா தட்டி போட்டால் தான் வாசனை. முதல்ல இஞ்சியும் பூண்டையும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்து வச்சுருந்த ட்ரை பவுடர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஒத்தி எடுத்துட்றோம். ஒரு கிச்சன் டவல்லையோ எதுலேயோ தொடச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை வந்து இந்த வாழைக்காய் தண்ணியெல்லாம் ஒத்தி எடுத்த வாழைக்காய் பீசஸோடு சேர்த்து போட்டு நல்லா பெசரி விடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்தா எண்ணெயில் போடும்போது எண்ணெய் தெறிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிளேட்டில் நல்லா எடுத்துட்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையுமே எல்லா துண்டுலேயும் ரெண்டு பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுறோம். தடவி நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடணும். நல்லா ஊற வச்சிடணும். ஒரு மூடியை போட்டு மூடி மேரினேட் பண்ணணும். குறைஞ்சது 1 மணி நேரம் கூட இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்தாலும் தப்பு கிடையாது. சாப்பிட்ற நேரம் பொரிச்சுக்கலாம். இது நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சம் போல் அரிசி மாவு ரொம்ப கம்மியாக, நான் எடுத்ததை பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு அரிசி மாவை எடுத்து இதோட லேசாக பெசரி விட்டுறணும். மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு இது வந்து பைண்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே மசாலா தடவிட்டோம். ரெண்டு பக்கமும் அரிசி மாவை போட்டு எல்லாத்தையும் இந்த பவுலில் போட்டு மூடிட்டோம். நம்ம பொரித்து எடுக்கிற நேரம் வரைக்கும் அது இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ரவை வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நம்ம பிரெட் க்ரம்ஸ் கூட வச்சுக்கலாம்.
ரவையில் நல்லா எல்லா பக்கமும் ரவை படுற மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து எல்லா பக்கமும் ரவையை படுற மாதிரி நம்ம ஒத்தி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எப்படி எடுத்து இது பண்ணுறேன்னு. பிகினர்ஸுக்காகங்கிறதுனால நான் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ எல்லாத்துலேயுமே ரவை போட்டுட்டோம். அதாவது ஒரு தடவை நம்ம எவ்வளவு எண்ணெய் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டோம். நான் எப்போவுமே சொல்லுவேன், கொஞ்சமாக எண்ணெய் வைங்க, அந்த எண்ணெயை அப்படியே காலி பண்ணிடுங்க அன்னைக்கே, மறுபடியும் சுடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதனால தான் நான் எப்போவுமே சின்ன கடாயில் வைக்கிறேங்கிற காரணத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி தான் இப்போவும் நான் ஒரு 7 8 கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம செய்யக்கூடிய டிஷ்ஷு. இப்போ இது நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கி வர்ற வரைக்கும் எடுத்துட்டோன்னா வெளியே ரவையும் போட்டிருக்கிறதுனால அரிசி மாவும் இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் ஒரு சில இதில் வந்து நல்லா அதுவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், கோல்டன் கலரில் பொரித்து எடுத்துட்டோம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். கலந்த சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஹைவ் வெஜ் பேரில் வந்து என்னுடைய ரீல்ஸ் பார்க்கணுன்னு உங்கள் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.